ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடம் ஒரு அற்புதமான விஷயம். ஆயக்கலையில் 64களில் ஒன்றான ஜோதிடம் என்பது என்னை பொறுத்தவரையில் முதல் கலை என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த ஜோதிடத்தில் சொல்ல முடியாத ஒரு நிகழ்வு, ஒரு காலகட்டம், ஒரு கணிதம், இப்படி எல்லாவற்றையும் வரையறுத்து கூற தகுதியான ஒரு கலை என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய காரகத்துவங்கள் மூலமாகவே இந்த பூமியையும் இந்த பஞ்சபூதங்களினுடைய இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிய ஏதுவாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்களாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று புதனின் காரகத்துவங்கள். இந்த புதன் என்று சொல்லும் பொழுது மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரிய கிரகம். அதாவது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களும் கன்னி ராசியில் பிறந்தவர்களும் மிதுனம் கன்னி லக்கினங்களில் பிறந்தவர்களும் இந்த புதனினுடைய ஆதிக்கமும் குணாதிசயங்களும் நடவடிக்கைகளையும் கொண்டே இருப்பார்கள் அல்லது இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று புதனின் காரகத்துவம் என்ற வரிசையில் பார்ப்போம். இன்று புதனின் காரகத்துவத்தில் முதலாவதாக புதனினுடைய காயத்ரி. ஆத்ரேயாய வித்மகே இந்த புத்ராய தேமகே தந்தோ புத பிரசோதயாத் என்று ஒவ்வொரு கணித சாஸ்திர வல்லுநர்களும் தன்னுடைய பணியை ஆரம்பிக்கும் பொழுது இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்துவிட்டு அடுத்த பணியை துவங்குவோமானால் அந்த பணி சீரும் சிறப்புமாக அமையும் என்பது திண்ணம். அடுத்து சூரியன், புதன், சுக்கிரன் இம்மூன்றும் சேர்ந்த முக்கூட்டு கிரகங்களில் ஒன்று இந்த புதன். சூரியனின் உள்வட்ட கிரகங்களில் ஒன்று. புதன் சூரியனிலிருந்து சுமார் 5.8 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதாக அறிவியல் சொல்லுகிறது. ஒரு முறை சூரியனை புதன் சுற்றி வர 88 நாட்கள் எடுத்துக்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து பூமியிலிருந்து என்று பார்ப்போமானால் 9,16,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த புதனின் வாகனம் என்று சொல்லும் பொழுது 4 சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் மஞ்சள் நிறக்கொடியை பறக்கவிட்டு பவனி வரக்கூடியது என்று சொல்லுகிறார்கள்.
புதனினுடைய தாய் தந்தை என்று பார்க்கும் பொழுது சந்திரனுக்கும் குருவின் மனைவி தாரைக்கும் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. புதனின் இருப்பிடங்கள் என்று பார்க்கும் பொழுது இரு பாலரும் கூடும் இடங்கள், அதாவது படுக்கையறை சம்பந்தப்பட்டது. அதுக்கு அடுத்தது நூல் நிலையங்கள், விளையாட்டு மைதானங்கள், கேளிக்கை அரங்குகள், திரைப்பட கொட்டகைகள், நாடக கொட்டகைகள், சின்ன சின்ன குன்றுகள், மலைகள், பூங்காக்கள், இந்த எல்லா இடங்களிலும் புதனினுடைய ஆதிக்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்து உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது நாக்கு, மூளை, நரம்புகள், தோள்கள், தோல், கைகள், பாதங்கள், இடுப்பு போன்ற பகுதிகள் புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற உடல் அங்கங்களாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் எல்லாமே பாருங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை உணரும் விஷயமாக அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை பிரதிபலிக்கும் விஷயமாக நாக்கும் தென்படுகிறது, மூளையும் தென்படுகிறது, நரம்புகளும் தென்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட உணர்வுகளை தரக்கூடிய தோல் மற்றும் வித்தியாசமான உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய இடுப்பு பகுதி அல்லது இந்த இடுப்பு பகுதியே உடலில் பிரதானமான பகுதியாகும். இந்த இடுப்பு பகுதி ஏற்ற இறக்கம் வரும் பட்சத்தில் ஒரு மனிதன் முழுமையாக செயல்பட முடியாமல் முடங்கிக் கொள்கிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் காற்று ராசியில் இந்த கிரகம் முதல் ராசியை கொண்டது, அதாவது மிதுனத்தை கொண்டது, அதாவது ஆக்சிஜனுடைய ஆதிபத்தியத்தை கொண்ட இந்த புதனின் கிரகம் ஒரு ஜாதகத்தில் ஏற்ற இறக்கங்களை பெறும் பட்சத்தில் அவர்களுக்கு முதல் வரக்கூடியது சுவாசம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளே. அடுத்து புதனின் காரகத்துவங்கள் ஜோதிடம், கணிதம், சைவ மந்திரங்கள், வித்தை, வாக்கு, உறவினர்கள், நண்பர்கள், ஞானம், சாதுரியம், சிற்பம், சித்திரம், நாட்டியம், வர்த்தகம், கைத்தொழில், பாடகர், வர்ண வேலை, பழங்கால மருத்துவம் மற்றும் தூது சொல்லுதல் மற்றும் தூது வேலை பார்ப்பது மற்றும் ஒரு விஷயத்தை இப்படித்தான் என்று வரையறுக்க தேவையில்லாமல் எப்படி வேண்டுமானால் வரையறுக்கலாம் என்று சொல்லக்கூடிய வலைதளங்களில் ஏற்படக்கூடிய செய்திகள் சம்பந்தப்பட்ட செய்தி தொடர்பு துறை மற்றும் மாயமந்திரம் மற்றும் எண்ணெய் நெய் சம்பந்தப்பட்ட பொருள்கள் இந்த புதனினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது. தானியங்கள் என்று பார்க்கும் பொழுது பச்சை பயிறு, வெந்தயம், மரகதம், இந்த மூன்றும் மனிதனுடைய அன்றாட தேவைக்கு அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி பயன்படுத்தப்பட்டு வரும்பொழுது இந்த புதனின் ஆதிக்கம் பெற்ற உடல் உறுப்புகள் நலமடையவோ அல்லது அதிலிருந்து பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து புதனினுடைய ஆதிபத்தியம் பெற்ற தொழில்கள் என்று பார்க்கும் பொழுது பதிவு இயல், பத்திரப்பதிவியல், பாட சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும், வங்கி பணிகள் மற்றும் ஆசிரியர், ஜோதிடர், மந்திரம் ஓதுதல், வழக்கறிஞர், தோல் மருத்துவர், நரம்பு மருத்துவர், தேர்ப்பாகன், ஆடிட்டர், பங்கு வர்த்தகம் சார்ந்த அனைத்து வேலைகளும் புதனுடைய காரகத்துவங்கள் என்று சொல்லப்படுகிறது. புதனினுடைய ஆட்சி வீடுகள் மிதுனம், கன்னி ஆட்சி வீடுகள், பகை வீடுகள் சந்திரன் வீடு மற்றும் கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் பெறுகிறார். மற்ற அனைத்து வீடுகளும் சம வீடுகள். இதற்கு இடையில் ஒரு தகவலை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது இப்போது சொல்லக்கூடிய தகவல் எந்த நூலிலும் இல்லாத ஒரு தகவல்கள். என்னுடைய 25 வருட அனுபவத்தில் பார்க்கும் பொழுது இந்த 12 ராசிகளிலும் 9 நவகிரகங்களிலும் ஆகச் சிறந்த கிரகம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னிய ராசியே. கன்னிய ராசிக்குரிய கிரகமான புதனே ஏன் என்று பார்க்கும் பொழுது அந்த ஒரு கிரகம் மட்டுமே தன்னுடைய வீட்டில் தனக்கு 11ஆம் இடத்துக்குரிய கிரகத்தினுடைய நட்சத்திரமான அஸ்தத்தில் உச்சம் பெறுகிறது, ஆட்சி பெறுகிறது, மூல திரிகோணம் பெறுகிறது. ஆக இந்த சாஸ்திரத்தில் ஒரு கிரகங்களை விட ஒரு கிரகங்கள் வலிமை என்று சொல்லப்பட்டாலுமே கூட நம் அனுபவத்தில் பார்க்கும் பொழுது இந்த தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் பெறக்கூடிய தகுதியுள்ள ஒரே கிரகம் புதன். ஆக புதனே வலிமையான கிரகம் என்று கருதுகிறேன். அதுக்கடுத்து புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற தாவரங்கள் என்று பார்க்கும் பொழுது துளசி, கொடி வகைகள், கீரைகள், நெல்லி, பச்சை பயிறு செடி, வெற்றிலை கொடி, பச்சை பட்டாணி செடி, வெந்தயக்கீரை போன்ற பயிர்கள் இந்த புதனுடைய ஆதிக்கம் பெற்ற பயிர்களாக நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்தது புதன் காட்டும் ஜாதிகள், இனங்கள் என்று பார்க்கும் பொழுது கோமுட்டி, நட்டுவன், கூத்தாடி, மந்திரம் சொல்பவர், பூஜாரி, வைசியன், கணக்குப்பிள்ளை, ஓதுவார், மேளக்காரர், சிற்பி, கவிவாணர், சித்திர வேலை செய்பவர்கள் அனைவரும் புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். புதனினுடைய வஸ்துக்கள் என்று பார்க்கும் பொழுது மரகதம், புத்தகம், எழுதுகோல், ரூபாய் நோட்டுகள், பத்திரத்தாள் மற்றும் முத்திரைத்தாள் மற்றும் அனைத்து வித ரெக்கார்டுகளும் புதனின் ஆதிக்கம் பெற்றவையே என்று பார்க்கும் பொழுது அதை இல்லை என்று மறுக்க இயலாது.
அடுத்து புதனுடைய வீட்டு உபயோகத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் புத்தகம், பேனா, பென்சில், அலமாரி, படிக்கும் அறை, சுவர் ஓவியம், படங்கள், புகைப்படங்கள் மற்றும் காகித வடிவில் உள்ள அனைத்து பொருள்களும். பறவை என்று பார்க்கும் பொழுது கிளி, கருடன் போன்ற பறவைகள் புதனினுடைய ஆதிக்கம் பெற்றவைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. விலங்கு என்று பார்க்கும் பொழுது நரி, பூனை, பச்சோந்தி இந்த மூன்று விலங்குகளும் அல்லது மூன்று உயிர்களும் புதனினுடைய ஆதிக்கம் பெற்றது என்று சொல்லப்படுகிறது. அல்லது அடுத்து புதனினுடைய தொழில்கள் காரகத்துவம், புதனினுடைய காரகத்துவம் கொண்ட தொழில்கள் என்று பார்க்கும் பொழுது ஆசிரியர், எழுத்தர், தணிக்கை தொழில், வக்கீல், ஜோதிடர், தரகு தொழில், காகிதம், குறிப்பேடு, பேனா, பென்சில் விற்பவர்கள், அஞ்சல் துறை, மல்டிமீடியா, அஞ்சல் துறை, செய்தித்துறை சம்பந்தப்பட்ட மீடியாக்கள் அனைத்தும், அச்சுத்துறை மற்றும் தொலை தொடர்புகள், புத்தக வியாபாரி, சட்ட ஆலோசகர்கள், தூதரக செயல்கள், ஒற்றர் பணி அனைத்தும் புதனின் ஆதிபத்தியம் பெற்ற தொழில்களே. மற்றும் புலனாய்வுத்துறை உட்பட அனைத்தும் புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற தொழில்களே என்று பார்க்கும் பொழுது புதனின் ஆதிக்கம் இல்லாமல் ஒரு அன்றாட வாழ்வில் ஒரு செயல்களை கடந்துவிட முடியுமா, அல்லது ஒரு நேரத்தை கடந்துவிட முடியுமா, அல்லது ஒரு மணித்துளியை கடக்க முடியுமா, அல்லது ஒரு நாளை கடக்க முடியுமா என்று பார்க்கும் பொழுது இல்லை என்றே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.